வணக்கம் மக்களே, இன்னைக்கு அம்மா ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். இன்னைக்கு பொங்கல் எங்களுக்கு ரெண்டாவது நாள். நல்ல விசேஷமாக இருக்கும். ஊரில் ரேடியோ சத்தமெல்லாம் கேட்கும், கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், சாரி. இப்போ வந்து எல்லா குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து இன்னைக்கு பிரியாணி போட்டு சாப்பிடலாம்ங்கிறது எல்லா குடும்பமும் ஒன்று சேர்ந்துருக்கோம். இதை வந்து என் பிள்ளைகளோட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ நம்ம என்னங்க பொருளுங்கிறத பிரியாணி போட பார்த்துருவோம் வாங்க. இப்போ பிரியாணிக்கான பொருள்களை பார்க்கலாம். என்னங்கிறத சொல்லுதான். மூணு கிலோ சிக்கனு, முந்திரி வந்து ஒரு நூறு கிராம், வெங்காயம் வந்து ஒரு ஒரு கிலோ பல்லாரி, ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி, ஒரு கிலோ தக்காளி, ஒரு தேங்காய். இது பால் எடுத்துக்கிடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி வந்து மூணு கிலோ பிரியாணி அரிசி, நூறு பூண்டு, நூறு இஞ்சி, நெய் வந்து முந்நூறு கிராம். இதுக்கு தா தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி, சோம்பு, சீரகம், இலை, பிரிஞ்சி இலை, மஞ்சத்தூள், பிரியாணி பொடி. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் வத்தப்பொடியும் போடுவேன், மல்லிப்பொடி போடுவேன். தயிர் ஒரு பாக்கெட்டு, எலுமிச்சம்பழம் ஒரு பெரிய சைஸ். இவ்வளோதான் இதுக்கான பொருள். நான் அப்புறம் அடுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஏற்றும் போது சொல்லுவேன். இப்போ அடுப்பை வச்சாச்சு, சட்டி அடுப்பில் போட்டேன், ஆயில் ஊற்றுதேன். மூணு கிலோ அரிசிங்கும்போது நம்ம வந்து ஒரு நான் அரை லிட்டரு கிட்ட ஊற்றணும். அரை லிட்ரு ஒரு நானூறு ஊற்றுங்க, சரியாக வரும். நெய் வேறு போடணும். இப்போ வந்து ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டி காய வச்சு பிரியாணிக்கு. இப்போ வந்து நெய் ஊற்றுதேன். நெய் போட்டிருக்கேன், ஒரு இரநூறு கிராம் நெய் ஊற்றிட்டேன். அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் நெய் இருக்குது. நம்ம வந்து அதை பெற ஊற்றணும், சோறு அந்த கெட்டியானது ஊற்றணும். இப்போ வந்து கொஞ்சம் நெய் சூடாகட்டும், பட்டை கிராம்பு போடுறதை காட்டுதேன். இப்போ ஆயிலு நெய் எல்லாம் சூடாயிருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் இப்போ போடுறேன் தாளிப்புக்கு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா சூ வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் தட்டுது. இனிமே ஃபுல்லாக காட்டு.
வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா வசங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த இலை பிரிஞ்சி இலை போடுவேன். இப்போது சீரகமும் சோம்பும் நல்லா முணுக்கி வச்சுருக்கேன், இதையும் இப்போ போடுவேன். வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடுவேன். ஒரு கிலோ தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டாச்சு.
சாப்பிட்ற வெளியே போடுவோம்,
இப்போ வெங்காயம் தக்காளி வசங்கிட்டு இருக்கு. இது நல்லா வசங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுதேன். நல்லா வசங்கட்டும். இஞ்சி பூண்டு போடணும். இப்போ இஞ்சி பூண்டு போட போகிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வசங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவோம். பச்சை வாடை போட்டு அப்புறம் என்ன போடணுங்கிறத சொல்லும். இப்போ எல்லாம் நல்லா வசங்கிட்டு வருது. இப்போது புதினா இலையும் மல்லிக்கீரையும் போடுவேன். கொஞ்சம் வச்சுக்கிடணும். சோறு வந்து நல்லா தம் ஆகும்போது கொஞ்சம் போடணும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கிடுதேன். இப்போ எல்லாம் வசங்கிருச்சு. மல்லிப்பொடி போடுதேன். ஒரு நூறு கிராம் மல்லிப்பொடி, வத்தல் பொடி நம்ம காரத்துக்கேற்ப போட்டுக்கணும். காரம் அதிகமாக பிடிக்கும்னா அதிகமாக போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் போடுதேன், என் பிள்ளைங்களுக்கு காரம் பிடிக்காது. இதெல்லாம் போட்டேன், நல்லா வசக்கிறேன். இப்போ அடுத்தது சிக்கன் போடணும். இப்போ பிரியாணி போடுது, பொடி போடுதேன். பிரியாணி பொடி பிரியாணி பொடி ஒரு இரநூறு கிராம் கிட்ட போடுதேன். ஏன்னா மூணு கிலோ அரிசி. சிக்கனுக்கு நம்ம வந்து மசாலா எல்லாம் சேரணும். இப்போ எல்லாம் நல்லா வசங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கன் போடுவேன். நல்லா கழுவி நல்லா வச்சுருக்கேன், அதை இப்போ போடுவேன். சிக்கன் போட்டு இப்போ ஒரு பரட்டு பரட்டணும்.
இப்போ தயிர் ஊற்றுதேன் சிக்கனில். ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளியுதேன். விதையெல்லாம் எடுத்துடணும். ரொம்ப புளிய வேண்டாம், சும்மா லேசாக புளிஞ்சால் போதும். நல்லா கசப்பு வந்துடும். இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கணும். விரட்டி அப்புறம் என்ன பண்ணணுங்கிறத சொல்லுவோம். இப்போ எல்லாம் நல்லா வசங்கி வந்துச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் பாலும் ஊற்ற போகிறேன். அதை ஊற்றி கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு நம்ம தண்ணி ஊற்றி அரிசி போடுவோம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பாலும் ஊற்றுவோம். இதில் கொஞ்சம் நேரம் சிக்கனு வேகணும். நல்லா பெரட்டி மூடி வச்சுருங்க. கொஞ்சம் வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து அரிசியெல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கிடணும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு நூறு கிராம் அண்டி பருப்பை இதில் போடும். உப்பு வந்து இந்த நேரத்துலையும் செக் பண்ணிக்கோங்க. கறியில் உப்பு பிடிக்கணும். இதுக்கு கலர் எதுவுமே நாங்கள் போடலை. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நம்ம கலர் போட வேண்டாம். இந்த கலரே நமக்கு போதும். உப்பு பார்த்துக்கிடுவோம். ம் இப்போ நல்லா சிக்கன் நல்லா வெந்து வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றுவோம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் சிக்கனில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். இது அளவாக நம்ம அளந்து ஊற்றிக்கிடணும். இது வந்து இப்போ பாஸ்மதி அரிசினா ஒன்றுக்கு ஒன்றரை வைங்க. மித்த பிரியாணி அரிசினா ஒன்றுக்கு ரெண்டு வைங்க. ஒரு சில அரிசி ரெண்டு வச்சிடாதங்க, பாஸ்மதி அரிசி குழஞ்சிரும். அதனால் இப்போது நம்ம சிக்கன்லேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ ஒரு முக்கால் பக்கெட்டு ஊற்றிருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை போதும். மூணு கிலோவுக்கான அளவு. உப்பு வந்து இப்போ பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை தட்டுது.
ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கணும் நம்ம பாஸ்மதி அரிசிக்கு. ஒன்றுக்கு ஒன்றரை, பிரியாணி அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கோங்க. நெய் ஆயிலெலாம் உங்கள் விருப்பப்படி போட்டுக்கோங்க. கூட்ட குறைக்க அது உங்கள் விருப்பப்படி வச்சுக்கோங்க. கலர் போடாமல் செஞ்சால் உடம்புக்கு நல்லது. நேஷ்னல் கலரே இருந்தால் நல்லது. இன்னும் ஒரு கொதி வந்ததும் நம்ம தம் போட்டுருவோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. உப்பெல்லாம் அந்த நேரத்தில் செக் பண்ணிக்கோங்க, உப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ தம் ஆகிக்கிட்டு இருக்குது பிரியாணி. இந்த பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நம்ம தீ போடக்கூடாது. இப்போ இருக்கிற நெய்யவும் புதினா மல்லிகீரை இப்போ இருக்க நெய்யை ஊற்றிடுவோம். இப்போ இருக்க மல்லிக்கீரை புதினா தூவிடுவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுருவோம், அவ்வளோதான். நம்ம தீ போட வேண்டாம். இந்த கங்குல தம் ஆயிரும். தம்மானதும் காட்டுதேன். இப்போ வந்து நல்லா தம் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ மேலே வந்து கொஞ்சம் கங்கு போட்டு வச்சிட்டோம்னா தம் ஆயிரும், பிரியாணி ரெடி. இப்போ மேலே கங்கு போட்டு வைக்கும். இப்போ பிரியாணி வந்து தம் ஆயிருச்சு. இப்போ மேலே இருக்கிற கங்கை தூரம் எடுத்துட்டு எப்படிங்கிறத காட்டுதேன். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளறி நம்ம பரிமாறலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். மக்களே, இப்போ அம்மா வந்து சிக்கன் பிரியாணியும் மட்டன் கிரேவியும் உங்களுக்கு இப்போ செஞ்சு காட்டியிருக்கேன். நான் மட்டன் கிரேவி வீடியோவில் காட்டலை, இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு மட்டன் கிரேவி எப்படி பண்ணணுங்கிறத அம்மா சொன்னேன். இப்போ இதை செஞ்சுட்டா அம்மா வீட்டில் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா உங்களை சந்திக்கிறேன். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு விளையாட்டு பார்க்கறதுக்காக போகிறோம். ஊரில் விளையாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் அம்மா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.